பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள உயர்வு தொடர்பான பேச்சுவார்த்தை இன்று செவ்வாய்க்கிழமை கொழும்பு நாராயண்பேட்டையில் அமைந்துள்ள தொழில் திணைக்களத்தில் தொழில் மற்றும் தொழில் உறவுகள் அமைச்சரவை அந்தஸ்தற்ற அமைச்சர் ரவீந்திர சமரவீர தலைமையில் நடைபெற்றது. இந்த பேச்சுவார்த்தையில் ஒப்பந்தத்தில் கைச்சாத்திடும் இலங்கை தேசிய தோட்ட தொழிலாளர் சங்கத்தின் பொதுச் செயலாளரும் கைத்தொழில் ராஜாங்க அமைச்சருமான வடிவேல் சுரேஷ், இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவரும் நுவரெலியா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான ஆறுமுகன் தொண்டமான், கூட்டு தொழிற்சங்கங்களின் தலைவர் எஸ் ராமநாதன், முன்னாள் அமைச்சரும் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பேச்சாளருமான முத்து சிவலிங்கம், இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளர் அனுசா சிவராஜா, இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் உபத்தலைவர்களான சட்டத்தரணி கா மாரிமுத்து, எம் ரமேஸ்வரன், இலங்கை தேசிய தோட்ட தொழிலாளர் சங்கத்தின் தேசிய அமைப்பாளர் எஸ் பி விஜயகுமாரன், இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் உதவி பொதுச் செயலாளர் ஜீவன் தொண்டமான் உட்பட கூட்டு தொழிற்சங்கங்களின் சங்கத்தின் உறுப்பினர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். தொழிலாளர்களின் சம்பள உயர்வு தொடர்பாக முதலாளிமார் சம்மேளனத்துடன் பல கட்ட பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்ற நிலையில் இன்று செவ்வாய்க்கிழமை இடம்பெற்ற இந்த பேச்சுவார்த்தையும் இணக்கப்பாடு இன்றி முடிவடைந்துள்ளது. அதன்படி பேச்சுவார்த்தை எதிர்வரும் 25ஆம் திகதி வெள்ளிக்கிழமைக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இதுவரை காலமும் தொழில் மற்றும் தொழில் உறவுகள் அமைச்சருக்கும் முதலாளிமார் சம்மேளனத்துக்கும் இடையில் பேச்சுவார்த்தை நடைபெற்று பின்னர் ஒப்பந்தத்தில் கைச்சாத்திடும் தொழிற்சங்கங்களுக்கும் தொழில் மற்றும் தொழில் உறவுகள் அமைச்சுக்கும் இடையில் பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வந்தன. எனினும் எதிர்வரும் வெள்ளிக்கிழமை இடம்பெறும் பேச்சுவார்த்தையின் போது அனைவரும் ஒன்றிணைந்து பேச்சுக்களை முன்னெடுக்க உள்ளதாக பெருந்தோட்ட கைத்தொழில் ராஜாங்க அமைச்சர் வடிவேல் சுரேஷ் தெரிவித்தார்.
பேச்சுவார்த்தையிலே நான் ஒரு முக்கியமான ஒரு கோட்பாடை முன்கொண்டிருந்தேன். தனித்தனியாக நாங்கள் சந்திக்காமல் முதலாளிமார் சம்மேளனமும் கூட்டுறவை கையொப்பமிடுகின்ற தொழிற்சங்கங்களும் அதே போன்று ஃபெடரேஷனும் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சும் அதே போன்று தொழில் அமைச்சு அனைவரும் ஒரு மேசைக்கு வந்து இதை ஒரு தினத்திற்கு முடிவு கட்ட வேண்டும்.
பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள விடயம் தொடர்பாக கைச்சாத்திடும் தொழிற்சங்கத்திற்கும் முதலாளிமார் சம்மேளனத்துக்கும் இடையிலேயே கூட்டு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்படுவதாகவும் அதற்கும் தமக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை எனவும் கடந்த காலங்களில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்புகளின் போது தொழிலாளர் தேசிய சங்கத்தின் தலைவர் பழனி திகாம்பரம் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் சம்பள உயர்வுக்கு மலையகத்தின் அனைத்து தொழிற்சங்கங்களும் ஒத்துழைக்க வேண்டியது கட்டாயமானது எனவும் சம்பள உயர்வு தொடர்பில் தமக்கு தெரியாது என சிலர் தப்பித்து வருவதை ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் பெருந்தோட்ட கைத்தொழில் ராஜாங்க அமைச்சர் வடிவேல் சுரேஷ் சுட்டிக்காட்டினார்.
அரசியல் ரீதியாக பார்க்கும்போது மேடைகளிலே பேசுவதும் அதை விமர்சனங்கள் செய்வதும் அதே போன்று ஏனைய நடவடிக்கை மேற்கொள்வது இதன் அனைத்திலுமே ஒட்டு மொத்தமாக அப்பாவி தோட்டத்தொழிலாளர்கள் பாதிக்கப்படுகின்றார்கள். ஆகவே எங்களுடைய அரசியல் தொழிற்சங்க நடவடிக்கையில் நாங்கள் பிறகு வைத்துக் கொள்ளலாம். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட, விசேடமாக மலையக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதேச சபை உறுப்பினர்கள், மாகாண சபை உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், நாங்கள் அமைச்சர்கள், நாங்கள் எங்கள் அனைவருக்கும் ஒரு பொறுப்பும் கடமையும் இருக்கின்றது. அந்த பொறுப்பும் கடமையும் வந்து நாங்கள் யாரும் தவறிவிட முடியாது. ஆகவே அந்த பொறுப்பையும் கடமையும் சரியான முறையில் தவிர்த்துக் கொள்வதற்கு இந்த தொழில் அமைச்சினுடைய கதவு திறந்திருக்கின்றது, பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சருடைய கதவு திறந்திருக்கின்றது. நான் நினைக்கிறேன் ஓரிரு தினங்களுக்கு முடிவு கட்ட வேண்டும். என்னுடைய பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சுக்கு நான் அனைவருக்கும் அழைப்பு கொடுக்கின்றேன். அனைத்து மலையக பிரதிகள் வாருங்கள், நாங்கள் உட்கார்ந்து இருக்கிற முடிவு எடுப்போம். எங்கள் எல்லாத்துடைய பொறுப்பு, எல்லாரும் மலையக மக்கள் மலையகத்தில் இருக்கிற எல்லா தொழிற்சங்கத்துக்கும் தோட்டத்தொழில் சந்தா கட்டுறாங்க, அதே மாதிரி எல்லாத்துக்கும் வாக்கு கொடுக்குறாங்க. ஆகவே எங்கள்கிட்ட ஒரு தார்மீக பொறுப்பு ஒன்று இருக்குது. இந்த தார்மீக பொறுப்புலேருந்து நாங்கள் யாரும் அங்கங்கே போயிருக்க முடியாது.
ஆகவே நாங்கள் இதனுடைய தாற்பயத்தை முழுமையாக அறிந்து கொண்டு அனைவரும் ஒரு மேசைக்கு வந்து உடனடியாக இந்த அப்பாவி தோட்ட தொழிலாளர் சம்பள உயர்வை வைக்கிறதுக்கு நாங்கள் ஒன்றா இருந்தோம்னு சொன்னால் இந்த மக்களுக்கு உடனடியாக சம்பளம் நாங்கள் பெற்றுக் கொடுத்துடலாம்.